அமைச்சர் துரைமுருகன் குறித்து பேசி திமுகவுக்குள் நடிகர் ரஜினிகாந்த் புயலை ஏற்படுத்தியுள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. நகைச்சுவையாக பேசியதை பகைச்சுவையாக எடுத்துக் கொள்ள வேண்டாம் என ரஜினி குறித்த கருத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். கேரள நடிகை கூறிய பாலியல் குற்றச்சாட்டுக்கு நடிகர் ரியாஸ் கான் மறுப்பு - குற்றம் சாட்டிய நடிகை யாரென்றே தெரியாது என விளக்கம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் நிதியாண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகளை வாங்க நானூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல். ஷார்ஜாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் கோவை வானூர்தி நிலையத்தில் சுங்கத்துறையினரால் பறிமுதல். அன்னை தெரசாவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர்கள் மரியாதை. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை எழுபத்தி ஓரு விழுக்காடு கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். பாம்பன் அருகே பாக் நீரிணை வழியாக இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த ஐந்தரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுநூற்று எண்பது கிலோ பீடி இலைகள் பறிமுதல். திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் குடியிருப்பு பகுதியில் கிடந்த நாட்டு வெடிகுண்டுகளால் பரபரப்பு, காவல்துறையினர் விசாரணை. திருப்பூரில் உள்ள பின்னலாடை நிறுவனத்தில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம்.